வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. திருகோணமலையில் அடாவடியாக ஒரு புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி பௌத்த கடும்போக்குவாதிகளுக்கு அடிபணிந்தமை பகிரங்கமாகவே தெரிந்தது. எனினும் வார்த்தை ஜாலங்களுடன் நழுவிக்கொள்ளும் கலையில் அனுரகுமார திசாநாயக்கா தேர்ச்சி பெற்றவர். அவ்வாறான தேர்ச்சி பெற்ற அனுரவை பொறுத்தவரை இவ்வாறான பாதக நிலவரங்கள் தனது டிசம்பர் மாத இலங்கையர் தினத்தின் ஸ்ட்ரீட் பார்ட்டிகளை பாழ்படுத்தி விடும் என்ற அச்சத்தால் அவர் சில அவசரமான முன்னெச்சரிக்கைகளை எடுக்கின்றார். இந்த முன்னெச்சரிக்கைகளின் அடிப்படையில் தனது இலங்கையர் தினத்தை வெற்றியாக ஒப்பேற்றிக் கொள்வதற்காக தமிழ் பேசும் அரசியல் தலைவர்களின் அவசர உதவியை அவர் நாடத் தலைப்படுகின்றார். இந்த நகர்வுகளின் அடிப்படையில் நேற்று தமிழ் பேசும் அரசியல் தலைகளுடன் அனுரகுமார திசாநாயக்கா ஒரு அவசரமான சந்திப்பை நடத்தி முடித்தார். அனுர இந்த சந்திப்பை கொழும்பில் நடத்தி முடிக்க அனுரவின் ஆட்சி உருவான பின்னர் புலம்பெயர் டயஸ்போரா தளத்தில் ஈழத்தமிழர்களின் பகிரங்க எதிர்ப்பு ஒன்று JVP-யினருக்கு காட்டப்படும் வகையில் இன்று ஒரு நகர்வு இடம்பெற்றது. குறிப்பாக JVPயின் செயலாளர் டில்வின் சில்வாவின் லண்டன் பயணத்தில் இந்த நிலைமை எழுந்தது. இன்று பிற்பகலில் லண்டன் அல்பர்டன் பாடசாலையில் நடந்த நிகழ்வில் JVP செயலாளருக்கு எதிர்ப்பு காட்டப்பட்டது. கடந்த மாத இறுதியிலும் இதே பாடசாலையில் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தின் 3 முக்கிய அமைச்சர்கள் டயஸ்போராக்களை சந்தித்துக் கொண்ட போது இவ்வாறான எதிர்ப்பு எழாத நிலையில் இன்று டில்வின் சில்வாவுக்கு இந்த எதிர்ப்பு வந்தது. புலம்பெயர் இலங்கையர்களுடன் ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு டில்வின் சில்வா திட்டமிட்டார். இந்த நிகழ்வை JVPயின் லண்டன் கிளை ஒழுங்கு செய்தது. ஆனால் இந்த நிகழ்வுக்கு அவசரமாக பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு விடுத்த ஒரு போராட்டம் சிக்கலை ஏற்படுத்தி இருப்பது தெரிந்தது. கடந்த மாத இறுதியிலும் இதே போலவே இதே லண்டன் அல்பர்டன் பாடசாலையில் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் 3 அமைச்சர்கள் ஈழத்தமிழர்கள் உட்பட்ட புலம்பெயர் இளைஞர்களுடன் ஒரு நிகழ்வை ஒப்பீட்டு ரீதியில் சுமூகமாக நடத்தி நாடு திரும்பியிருந்தனர். வெஸ்ட்மினிஸ்டர் அறக்கட்டளை சார்ந்த ஜனநாயக திட்டத்திற்காக பிரித்தானியாவுக்கு சென்ற இந்த அமைச்சக முகங்கள் அப்படியே அல்பர்டன் சந்திப்பிலும் கலந்து கொண்டன. அனுர அரசாங்கத்தின் தமிழ் முகங்களில் ஒன்றான அதன் பெண்கள் மற்றும் சிறார் நலத்துறை அமைச்சர் சரோஜா போல்ராஜ், சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயசித, அமைச்சர் ஹர்சன நாணயக்கார ஆகியோர் பங்கெடுத்த இந்த நிகழ்வில் கணிசமான தமிழ் முகங்களும் கலந்து கொண்டன. ஆனால் திருமலை சம்பவத்துடன் இப்போது நிலைமை மாறி JVPயின் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு லண்டனில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் அளவுக்கு ரசாயன மாற்றங்கள் வந்துள்ளன. ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் போராட்டத்தை, இல்லையென்றால் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தை ஒரு கட்டத்தில் ஒரு ஏகாதிபத்திய சதி என அடையாளப்படுத்தியது ஜனதா விமுக்தி பெரமுன எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணி, இல்லையென்றால் JVP. அவ்வாறான கட்டமைப்பை கொண்ட அந்த JVPயின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வாவுக்குத்தான் இந்த எதிர்ப்பு இன்று லண்டனில் காட்டப்பட்டது. லண்டனில் இடம்பெற்ற முன்னைய சந்திப்புகளில் தேசிய மக்கள் சக்தி என்ற அடையாளம் இருந்தாலும் JVPயை பொறுத்தவரை பிரித்தானியாவில் அதன் செயலாளரால் நடத்தப்படும் முதலாவது நிகழ்வு இது என்பது குறிப்பிடத்தக்கது. லண்டனில் உள்ள JVP கிளையால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் கணிசமான பார்வையாளர்கள் ஒன்று கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இவ்வாறு ஒரு அவசர போராட்டத்திற்கான அழைப்பை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, அதாவது T.C.C விடுக்கும் என்பதை லண்டனில் உள்ள JVP கிளையும் எதிர்பார்த்திருக்க முடியாது என்பதால் இன்று பிற்பகல் லண்டன் பாடசாலை முன்றல் உற்றுநோக்கலுக்குரியதாக மாறியிருந்தது. முன்னதாக டில்வினின் லண்டன் பயணம் குறித்த ஒரு நாடி பிடிப்பை செய்வதற்காக கடந்த 14ஆம் தேதி பத்தரமுல்லையில் உள்ள JVP தலைமையகத்துக்கு சென்ற பிரித்தானியாவின் உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் டில்வின் சில்வாவுடன் கலந்துரையாடி அவரது பிரித்தானிய பயணத்துக்கான பாதுகாப்பு உட்பட்ட விடயங்களை வழங்குவதாக உறுதியளித்து திரும்பிய நிலையில் JVP தலைமையுடன் பிரித்தானிய அரசாங்கமும் சற்று ஒட்டுறவை வெளிப்படுத்த தலைப்படும் பின்னணியில் இந்த போராட்டம் உட்பட்ட புதிய நகர்வுகள் லண்டனில் பகிரங்கப்பட்டுள்ளன. கனடாவின் பிரண்டன் நகரில் தமிழீழ தேசிய கொடி நாள் கடைபிடிக்கப்பட்ட நிலையிலும் எதிர்வரும் 27ஆம் தேதி புலம்பெயர் நாடுகள் மற்றும் தாயகம் தமிழகம் உட்பட்ட மையங்களில் மாவீரர் தினம் கடைபிடிக்கப்பட உள்ள நிலையிலும் டில்வின் சில்வாவுக்கு எதிரான இந்த போராட்டம் ஒரு முக்கியமான செய்தியை புலம்பெயர் தளத்திலிருந்தும் சொல்லி இருக்கின்றது. டில்வின் சில்வாவுக்கு எதிரான இன்றைய போராட்ட அறிவிப்பால் தமது லண்டன் பயணத்தை நீட்சிப்படுத்தி நாளை மீண்டும் இலங்கைக்கு திரும்ப தயாராக இருந்த ஸ்ரீலங்கா சிஐடியினருக்கும் லண்டனில் ஒரு இறுதி நேர உளவு வேலை வந்திருக்கக்கூடும். ஏனென்றால் இந்த போராட்டத்தின் பின்னணி குறித்த உளவு தகவல்களை அவர்கள் திரட்டுவதற்காக முயலவும் கூடும். இதேவேளை ஏன் இந்த சிஐடி குழு லண்டனில் நிற்கின்றது என்ற விடயம் நீங்கள் அறிந்த விடயம். ஏற்கனவே indriya parvai பல தடவைகள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயணத்திற்காக முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட அரச பணம் தொடர்பான புலனாய்வுகளுக்காகவே இந்த குழு லண்டனில் சுற்றிச் சுழன்றது. ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அவர் தற்போது தமிழகத்தில் நிற்கின்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் ஜீவன் தொண்டமானின் திருமணத்தில் பங்கேற்பதற்காக தமிழகத்துக்கு சென்ற அவர் சென்னையில் இந்த நிகழ்வில் பங்கெடுப்பதற்கு முன்னர் மதுரைக்கு சென்றிருந்தார். மதுரைக்கு சென்ற அவர் அங்கு மீனாட்சி கோவிலை தரிசனம் செய்திருந்தார். ரணிலின் இந்த தரிசன நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை கடுமையான பாதுகாப்பை வழங்கியிருந்தது. ரணில் தனது மனைவியான மைத்திரி சைதம் மீனாட்சி அம்மன் தரிசனத்தை செய்து திரும்பி இருந்தாலும் இந்த தரிசனங்கள் எல்லாம் அவரது லண்டன் பயண முறைகேடுகளில் எவ்வளவு தூரம் அவருக்கு பாதுகாப்பை வழங்கும் கடாட்சங்களை வழங்கும் என்பது கேள்விக்குறியான ஒரு விடயம். ஏனென்றால் ரணிலின் லண்டன் பயண முறைகேடுகள் தொடர்ந்தும் அவரை துரத்துகின்றன. பிரித்தானியாவின் வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள அங்கு சென்ற ரணில் அரசாங்க பணத்தில் 16.6 மில்லியன் இலங்கை ரூபாவை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இது தொடர்பாக கடந்த ஆகஸ்டில் ரணில் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் அரங்க காட்சிகள், உயிர் ஆபத்து நாடகங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு அவர் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் 10 நாட்களாக லண்டனில் தங்கியிருந்த ஸ்ரீலங்கா சிஐடி குழு இது தொடர்பாக பலரிடம் 50 பேருக்கு மேல் புலனாய்வு விசாரணைகளை நடத்தி தரவுகளை பெற்றிருக்கின்றது. ரணிலை இருக்கும் வகையில் இந்த வாக்குமூலங்கள் பெறப்பட்டதாக தெரிகின்றன. இவ்வாறாக வாக்குமூலம் பெறப்பட்டவர்களில் லண்டன் உயர் ஸ்தானிகாலயத்தில் பணிபுரிந்த முன்னாள் அதிகாரிகள் நால்வரும் அடங்கியுள்ளனர். முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா சிறிசேனா மைத்திரி ஆட்சி காலம் முதல் ஸ்ரீலங்கா தூதரகத்தில் துணை உயர்ஸ்தானிகராக பணியாற்றிய மனோரி மல்லிகாராட்சி, முன்னாள் அதிகாரிகளான அனுரா பெர்னாண்டோ, கிருஷாந்த சுபாசிங்க ஆகியோரிடமிருந்து கொழும்பிலிருந்து லண்டனுக்கு பறந்த ஸ்ரீலங்கா சிஐடியினர் லண்டனில் வைத்து புலனாய்வு தகவல்களை பெற்றிருக்கின்றனர். இந்த மூன்று தலைகளும் தமது ராஜதந்திர பதவிக்காலம் பிரித்தானியாவில் முடிவடைந்தாலும் மீண்டும் நாட்டுக்கு திரும்பாமல் தொடர்ந்தும் லண்டனிலேயே தங்கியிருப்பது ஒரு முக்கியமான விடயம். தாம் நாட்டுக்கு திரும்பினால் கைது செய்யப்படுவோம் என்ற ஐயத்தில் அவர்கள் லண்டனில் நிற்கும் நிலையில் லண்டனுக்கே வந்த ஸ்ரீலங்கா குழு அவர்களை துருவி எடுத்து ரணிலின் பயணம் குறித்த சில முக்கியமான தகவல்களை பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் சுண்டங்காய் காப்பணம் சுமைகூலி முக்காப்பணம் என ரணிலின் 16.6 மில்லியன் இலங்கை ரூபா செலவினம் குறித்து விசாரணைகளை நடத்தும் இந்த ஸ்ரீலங்கா குழு லண்டனில் நின்ற போது அதனை விட அதிகமான தொகையை செலவீடு செய்தது ஒரு முக்கியமான விடயம். ஆனால் இவ்வாறான செலவீனங்கள் எல்லாம் வந்தாலும் அது குறித்து அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் batalanda விடயத்தில் ஜேவிபியினரை துன்புறுத்தியதாக, அவர்களில் பலரை கொன்றதாக ரணில் மீது ஜேவிபியினர் குற்றஞ்சாட்டிய நிலையில் இந்த batalanda விடயத்தில் ரணிலை பழிவாங்குவதற்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருப்பதைத்தான் இந்த செலவீனம் எடுத்து காட்டுவதையும் மறுத்துக் கொள்ள முடியாது.